தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இன்றைக்கு 22/6/2024 சனிக்கிழமை மாலை சரியாக மணி 45 நிமிடம், சரிங்களா? 5:45 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் என்னோடு ஏவிக்கொண்டிருக்கிற, அநேக நாட்களாக என்னோடு ஏவிக்கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, அதாவது என்னுடைய பெயரில் இருந்த பிரச்சனை, அதாவது Aadhaar card, PAN card, driving licence, voter ID போன்ற இவைகளிலெல்லாம் தேவ அதிசயம் கே, இல்லாவிட்டால் கே தேவ அதிசயம் அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி smart card, gas book, bank account, அப்புறம் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸ், அப்புறம் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், இதில் எல்லாத்துலேயுமே டிகே தேவாதிசயம் அப்படின்னு இருந்தது. அதை மாற்றுறதுக்கு நான் எடுத்த முயற்சிகளில் ஒருவேளை அது மாற்ற முடியாமல் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கலங்கினது உண்டு. ஏன்னா அது ஈஸியான காரியம் கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய ஸ்கூலில் உள்ள அந்த சான்றிதழை வைத்து தான் எனக்கு டிரைவிங் லைசன்ஸ்லாம் கொடுத்தாங்க, சரிங்களா? ஆகவே ஸ்கூலில் வந்து கே தேவதிசயம் அப்படி தான் இருக்குது. இந்த டிகே அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், என்னுடைய ஆர்வ கோளாறுனால.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் ஸ்கூலில் நான் படிச்சுட்டு இருக்கும்போதே இந்த 2 இன்சியல் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அதுலேயும் மட்டும் இல்லை, எங்கள் தாத்தாவை நான் பார்த்தது கிடையாது. எங்கள் தாத்தாவை எங்கள் அப்பாவே பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு 1.5 வயசு இருக்கும்போதே எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாங்களாம், அப்பாவை பார்த்த தாத்தா. சரிங்களா? என்னவோ தெரில, எங்கள் தாத்தா பேரில் எனக்கு அப்படி ஒரு பிரியம். ஆகவே டிகே தேவ அதிசயம் அப்படின்னே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே தான் எல்லாத்துலேயும் எழுத ஆரம்பித்தேன். அப்படியே எழுத ஆரம்பித்தது அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடைசியில் இவ்வளோ பெரிய சிக்கலில் கொண்டு வந்து என்னை விட்டுடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை. ஒருவேளை என்னுடைய பெயரை கே தேவாதிசயம் அப்படின்னு மாற்றிட்டா இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் அடிபட்டு போகும். ட்ரஸ்ட்டு டாக்குமெண்ட்டு, இடம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு எல்லாத்துலேயும் டிகேன்னு இருக்குது. அதெல்லாம் மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஆண்டவரே, நான் என்ன பண்ண, இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்கிட்ட பேசினார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிகே தேவாதிசயம் அப்படிங்கிறது இருக்கட்டும், நீ வந்து உனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கு, பிறப்பு சான்றிதழில் டிகே தேவாதிசயம் அப்படின்னு சொல்லி போட்டு வாங்கிரு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் என்று ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால தான் நான் பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு அவ்வளோ முயற்சி எடுத்தது. சரிங்களா? அதுலேயும் பிறப்பு சான்றிதழில் எப்படி உங்கள் பேரை போடணும் அப்படின்னு சொல்லி அங்கேயே கேட்டாங்க, அவங்களே கேட்டாங்க. நான் சொன்னேன், டிகே தேவாதிசயம்னு போடுங்க, ஏன்னா நான் எல்லா மனு கொடுத்தாலும் எங்கே கையெழுத்து போட்டாலும் எல்லா போட்டாலும் அப்படி தான் போடுறேன், அதனால் டிகே தேவாதிசயம்னு போட்டு எனக்கு பிறப்பு சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவங்க அதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் கேட்கல. அப்படி போட்டு பிறப்பு சான்றிதழ் வாங்கிட்டேன். தெய்வ பிள்ளைகளே, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மாற்றிட்டு வரும்போது கடைசியில் பேன் கார்டில் வந்து பிரச்சனையாச்சு. பேன் கார்டில் வந்து டி கோயில் பிச்சை அப்படின்னு சொல்லி வெறும் இன்சியில் மட்டும் போட முடியாது, அப்பா பேரை, அந்த ஃபுல் நேம் வேணும் அப்படின்னாங்க. துரைப்பாண்டியன் அப்படிங்கிற ஃபுல் நேம் வேணும் அப்படின்னாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு கெசட் ஆஃபீஸர்கிட்ட அந்த மாதிரி எழுதி கையெழுத்து வாங்கி அவங்க ஐடி கார்டு ஜெராக்ஸ் கையெழுத்து வச்சு கொண்டு வாங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரி, ஒரு கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட நான் போகும்போது அப்போ அவருக்கு அந்த துரைப்பாண்டியன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கொடுக்கணும்ல. துரைப்பாண்டியன் மகன் கோயில் பிச்சை அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ நான் என்ன அதுக்கு ஆதாரம் வேணுமே அப்படின்னு சொல்லி யோசித்த போது இந்த மாதிரி மஞ்சவிளையில் எங்கள் அப்பா எங்கள் 3 பேர் பேரில் வாங்கின வீட்டுக்குள்ளே அந்த டாக்குமெண்ட்டில் எங்கள் அப்பா பேர் எங்கள் தாத்தா பேர் இருந்தது எனக்கு நல்லா ஞாபகம் இருந்தது. ஆகவே நம்ம அதுக்கு நகல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அதுக்கு காசு செலவு பண்ணி நகல் எடுத்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அடுத்த நாளே நகல் கிடச்சிடுச்சு. அந்த நகலில் துரைப்பாண்டி நாடார் மகன் கோவில் பிச்சை நாடார் குமாரர்கள் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் பேர் தேவ 1, என் பேர் தேவ அதிசயம் 2, என் தம்பி பேர் தேவ ஜெபனேசன் 3. இந்த 5 பேரும் அந்த டாக்குமெண்ட்டில் வந்துருச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே அவர் தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி தான் செய்திருக்கிறார். உங்கள் யாருக்காவது இப்படிப்பட்ட ஒரு காரியம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பில்லை, கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டில் எங்கள் தாத்தா பேர் துரைப்பாண்டி நாடார், அப்புறம் எங்கள் அப்பா பேர் கோயில் பிச்சை நாடார், அப்புறம் என் பேர் தேவ அதிசயம், எல்லாமே ஒரே டாக்குமெண்ட்டில் வந்துடுச்சு 3 பேரும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை வச்சு கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கி அதை உள்ளே கொடுத்த போது பேன் கார்டில் எனக்கு அதே மாதிரி பேர் போட்டு வந்துட்டு, துரைப்பாண்டியன் கோயில் பிச்சை தேவாதிசயம், அப்பா பேர் துரைப்பாண்டியன் கோயில் பிச்சை அப்படின்னு சொல்லி பேன் கார்டு வந்துடுச்சு. எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு எனக்கு. என்ன ஆண்டவர் வந்து எவ்வளோ நல்லவர் பாருங்கள், எவ்வளோ பெரியவர் பாருங்கள். உங்கள் யாருக்காவது அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி 3 பேர் பேர் வருமா? உங்கள் தாத்தா பேர், அப்பா பேர், உங்கள் பேர் அதில் வருமா அப்படி யாருக்காவது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனக்கு ஆண்டவர் சொன்னார், அதுக்கெலாம் நிறைய சான்ஸ் இல்லை மகனே, சான்ஸ் இல்லை, உனக்கு தான் இது பரலோகத்தின் தீர்மானத்தின்படி இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்கிட்ட பேசினார். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதே எங்கள் பேரில் ஒரு வீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தானே எங்கள் அப்பாவை நடத்தியிருக்காரு.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில் எந்த தகப்பனாவது பிள்ளைக்கு பேரில் சொத்து வாங்கி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். என்னை பொறுத்தவரை நான் பார்த்த அளவில் கிடையாது. அவங்க உயிரோடு இருக்கிறது வர கூட அந்த பிள்ளை பேரில் சொத்தை மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அப்படி தான் இருக்கிறத பார்த்துட்ருக்கேன். ஆனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போதே எங்கள் அப்பா எங்கள் பேரில் ஒரு வீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு பேசி அப்படி வாங்கி அப்படி பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு பாருங்கள். அதை நினச்சா எனக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை பற்றி பேசணும் சொல்லி பல நாட்களாக ஆவியானவர் என்னோடு ஏவி கொண்டிருந்தார். இன்றைக்கி தான் எனக்கு அதற்கான சான்ஸ் கிடச்சி. சரி, எங்கள் அப்பா எங்கள் பேரில் சொத்து வாங்கி வச்சுருந்தார். ஆனால் நான் என் பையன் பேரில் என்ன வாங்கி வச்சுருக்கேன்? அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் பரலோகத்தின் தேவன் எனக்கு தந்திருக்கிற தரிசனம் அது இல்லைல்ல. என் பேரில் சொத்து இருக்கக்கூடாது, என் பையன் பேரில் ஒய்ஃப் பேரில் சொத்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற தரிசனம். அப்படி இருக்கும்போது என் பையன் பேரில் நான் எப்படி வாங்கி வைக்க முடியும்? இல்லைன்னா இந்த இடத்த என் பையன் பேருக்கு நான் வாங்கியிருப்பேனே, இந்த 17 சென்ட் நிலத்தை என் பையன் பேருக்கு நான் வாங்கியிருப்பேனே. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே என் பையன் பேருக்கு நான் எந்த சொத்தும் வாங்காவிட்டாலும் என் பையனுக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே எந்த விதமான சட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாத அந்த காரியத்தை நான் செஞ்சு வச்சுருக்கோம்ல. ஆமாம், அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல. இந்த ஊழியத்தை எனக்கு பிறகு அவன் தான் நடத்த போகிறான். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் அது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, மற்ற ஊழியக்காரங்களுக்கு, மற்ற ஊழியக்காரங்க பிள்ளைகளுக்கு என்னென்ன சட்ட சிக்கல்லாம் வரப்போகுது பாருங்க, வரப்போகுது பாருங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் என் பையனுக்கு அதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன வேணும்? என்ன வேணும்? பரிசுத்த ஆவியானவர் எனக்கு பேசி அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இது பண்ணதுனால தான் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால் என் பையனுக்கு சொத்து இல்லை அப்படிங்கிறதுல ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதை விட பெரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய கிருபையினால் நான் சம்பாதிச்சு கொடுத்துருக்கேன். ஆமாம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேனே, சரிங்களா? இப்போ எங்கள் சொந்தத்தில் உள்ள ஒரு பாஸ்டரை பற்றியே சொல்கிறேன், சரிங்களா? அந்த பாஸ்டர் வந்து இன்னொரு மதத்திலேருந்து கிறிஸ்தவங்களாக மாறினவங்க, சரிங்களா? அவங்க வாலிப வயதில் அந்த மதத்தில் அவங்க தெய்வத்தை ஆராதிக்கக்கூடிய, அதாவது பூஜாரியாக இருந்தவங்க, சரிங்களா? அவங்க வாலிப வயதில் இன்னொரு மதத்தில் அவங்க பூஜாரியாக இருந்தவங்க, முழு நேர பூஜாரியாக இருந்தவங்க, சரிங்களா? அப்போது அவங்க பேர் வந்து சிவன் நாடார். அவங்க பேர் வந்து சிவன் நாடார், சரிங்களா? அவங்க கிறிஸ்டினா மாறினதுக்கப்புறம் அவங்க பேர் சத்தியநேசன். சத்தியநேசன் அப்படின்னா தான் தெரியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்தவங்களாக மாறின பிறகு எல்லா டாக்குமெண்ட்லேயும் அவங்க பேர் சத்தியநேசன் தான், சரிங்களா? அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்க பையன் இந்த ஊழியத்தை செஞ்சிட்ருக்காங்க. இப்போது எனக்கு இந்த பிரச்சனை வருது எல்லாருக்கும். இப்படி பிரச்சனை வரும்போது அவருக்கு அந்த பாஸ்டருக்கு பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய கட்டாயம் வரும்பொழுது, அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்பா பேரில் வந்து பிச்சு அவருக்கு வந்து சிக்கலை வந்துடும். ஆனால் அப்பா பேர் இங்கே சத்தியநேசன் இருக்கும். அப்போ அப்பா பேர் சத்தியநேசன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்க அப்பாவுக்குள்ளே பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லைன்னா சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வேணும் அவங்க பிறந்த ஊரில். அப்போ அங்கே போகும்போது அங்கே சிவன் நாடார்னு இருக்கும். அப்போ சிவன் நாடார் வேறு, சத்தியநேசன் வேறு. ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இதே மாதிரி பிரச்சனை அன்பான தெய்வ பிள்ளைகளே நிறைய பேருக்கு வருது அப்படிங்கிறத பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தெளிவாக வெளிப்படுத்தி கொடுத்தார். அதனால தான் நான் பேசுகிறேன். ஒருவேளை நீங்கள் என்ன கிறுக்கன் பைத்தியக்காரன் அப்படின்னு நினைக்கலாம், எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக பின்னால் வந்துட்டுருக்கு. ஒன்றுமே செய்ய முடியாது அவங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் அப்பா காலத்திலேருந்து எங்கள் அப்பாவை நடத்தி எனக்காக எல்லாத்தையும் அவ்வளோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பண்ணி வச்சுருக்கிறார். அதை நினச்சி நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன், அவரை துதிக்கிறேன், அவரை ஸ்தோத்தரிக்கிறேன், அவரை மகிமைப்படுத்துகிறேன். 1000 நாவுகள் இருந்தாலும் அவருக்கு நன்றி சொல்ல போதாது, நன்றி சொல்ல போதாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எல்லாருமே அப்படி தான் நினச்சிருப்பாங்க, நிச்சயமாக இது முடியாது, இவர் பேர் மாற்றிக்கிட மாட்டார் அப்படின்னு தான் எல்லோரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் ஈஸியாக, அவ்வளோ ஈஸியாலாம் மாற்ற முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், ஏராளமாக செலவு பண்ணேன், ஏராளமாக அலைஞ்சேன், காத்திருந்தேன், மிகுந்த மன உளைச்சல்களை சந்தித்தேன். ஆனாலும் கர்த்தர் எனக்கு அதெல்லாம் வாய்க்க பண்ணினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரே டாக்குமெண்ட்டில் எங்கள் தாத்தா பேர் துரைப்பாண்டி நாடார், எங்கள் அப்பா பேர் கோயில் பிச்சை நாடார், அப்புறம் என் பேர் தேவாதிசயம், எல்லாத்தையும் ஒரே டாக்குமெண்ட்டில் ஆண்டவர் அன்னைக்கே பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பதிஞ்சு வச்சிட்டார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர்.
ஆகவே என்னுடைய பெயர் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை மட்டும் வரணும். அதை போய் பார்த்துட்ருக்கேன், இன்னும் அப்டேட் ஆகலை. சரிங்களா? ஆகும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் அதை நான் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்குவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதான் இன்றைக்கி கர்த்தர் என்னோடு பேச சொன்ன செய்தி. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
அத்தி மரம் துளிர் விடாமல் நின்று போனாலும், திராட்சை செடி பலனற்று ஒளிந்து போனாலும், ஆட்டு மந்தை முதலற்று முற்றும் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே.